இன்றைக்கு நம்முடைய prayer commitment is more important. ஆண்டவருக்காக வாழ்வேன், ஆண்டவருக்காக கடைசி மட்டும் வாழ்வேன். இந்த உலகத்தில் ஆசீர்வாதங்கள் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, எனக்கு சுகம் கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி, என் தேவனை விட்டு நான் திரும்ப மாட்டேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த உடன்படிக்கையான ஜெபம் மிகுந்த பயனுள்ளதா இருக்கிறது. தாவீது ஜெபிக்கும் போது ஜெபிக்கிறார், ஆண்டவரே சுத்தமான இருதயத்தை எனக்கு தாரும், பாவ இருதயம் உடைய என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியை திரும்ப எனக்கு தாரும். அவன் பாவம் செய்தான், அவன் கீழே விழுந்தான், தன்னுடைய சேனை தலைவனுடைய மனைவியை அவன் சொந்தமாக்கி கொண்டான், அவன் அக்கிரமம் செய்தான், ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதான், திரும்ப என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, பாவம் நிறைய என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும் என்று கதறினான். தேவன் அவனை மன்னித்தார். தேவ பிள்ளைய, அநேக ஜெபங்கள் இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் கேட்கப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல்.